நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். நான் புனேவைச் சேர்ந்த பிரசாந்த் டோங்கரே. நான் தொடர்ந்து ஹோமங்களில் பங்கேற்று என் குடும்பத்திற்காக ரக்ஷண கவசத்திற்காக பிரார்த்தனை செய்து வருகின்றேன். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அருளால் கோவிட் காலத்தில் என் தந்தை கடுமையாக நோய்வாய்ப்பட்டிருந்த போது அவருக்கு ஒரு புதிய வாழ்க்கை கிடைத்தது. அதற்காக நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன். சமீபத்தில் ஒரு திருமணத்தில் கலந்து கொண்ட பிறகு அவருக்கு தலைவலி மற்றும் தலை சுற்றல் ஏற்பட்டது. ஒரு மருத்துவரை அணுகிய போது அவருக்கு மூளை பக்கவாதம் இருப்பது கண்டறியப்பட்டது. அவரை உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டோம். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மூன்று நாட்களுக்குள் என் தந்தை அற்புதமாக குணமடைந்தார். நல்ல கவனிப்பிற்கு பின்னர் அவர் வீட்டிற்கு அனுப்பப்பட்டார். நீண்ட மற்றும் சவாலான மீட்பு செயல்முறையுடன் சேர்ந்து பொதுவாக பக்கவாதம் உயிருக்கு ஆபத்தானது. இருப்பினும் ஹோமங்களின் போது செய்யப்படும் தெய்வீக ஆசீர்வாதங்களும் பிரார்த்தனைகளும் உண்மையில் அவரது உயிரை காப்பாற்றின. ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் கி ஜெய்.